என்ன எதுக்கு நீ பார்க்க வந்த சேலத்துல இருந்து? நீ சேலம் மணி தானே? மறக்க அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க, நான் அவங்களோட அங்க போய் பாரு.
அதனால தான் நெல்லை சங்கர் இங்க இல்லைன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கு. என் வாழ்க்கையில அவரு பொண்ணை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாரு. நான் உடனே சிங்கிளா பச்சை பரதேசி மாதிரி சுத்திட்டு இருக்கேன். இருக்கு.
என்ன வந்து கேக்குற நீ? முதல்ல உனக்கா சாத்தம். என்ன எதுக்கு நீ பார்க்க வந்த சேலத்துல இருந்து? நீ சேலம் மணி தானே?
ஆ, சேலமணி தான் மேரிமா.
அப்புறம் எதுக்கு என்ன?
என்ன நல்லா உனக்கு தெரியுதுல்ல சேலமணின்னு?
எனக்கு நல்லா கண்ணுல நல்லா
சரி, இவ்வளவு அழகா சேலமணின்னு சுக்க சொல்றீங்கல்ல, உன் மருமகன் பண்றது அநியாயம், அக்கிரமம்.
என்ன அக்குறும்ப அநியாயம் பண்ணுச்சு?
நெல்லை சங்கர்.
என்ன பண்ணுச்சுல உனக்கு?
நான் சொல்றது நிதானமா கேளுங்க. நான் இங்க பிரச்சனை பண்ணவோ இல்ல வம்பு பண்ணவோ வரல.
இதே தொலைவா போச்சு. அன்னைக்கு அப்படிதான் பிரச்சனைட்டு வந்த சேலமணி நிலையை தேடி இப்ப மறக்க அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க, நான் அவங்களோட அங்க போய் பாரு.
அதனால தான் நெல்லை சங்கர் இங்க இல்லைன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
ஓ, என்
உன் மருமகனுக்கு தெரியாது இருக்காரா இல்லையோன்னு பதுங்கி பதுங்கி வந்தேன் தெரியுமா மேரிமா?
அடிச்சா உத வாங்கு.
மேரிமா, அடிச்சா கூட வாங்கிடல மேரிமா. என் வாழ்க்கையில அவரு பொண்ணை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாரு. நான் உடனே சிங்கிளா பச்சை பரதேசி மாதிரி சுத்திட்டு இருக்கேன்.
கடை உனக்கு பஞ்ச பந்தேசி, நீ அங்கதே சுத்தல நீ.
இல்ல மேரிமா, ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க. என் லைஃபுக்கு ஏதாவது ஒரு பொண்ணு செட் பண்ணலாம், கடைசி முயற்சி சொல்லி ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி பீச்சு பார்க்கு அங்கிட்டு சுத்திட்டு என் லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன்.
வெளியே கூட்டிட்டு போயிடுச்சு உனக்கு.
அந்த பொண்ணையும் பிரிச்சு விட்டு என் லைஃப்ல பூந்து எங்க போறாரு நிம்மதி இல்லாம பண்றாரு மேரிமா. இது நியாயமா?
கிடைச்சா உனக்கு?
அன்னைக்கு அப்படிதான் அன்பா நான் வந்து வணக்கம் ஷீலா, உங்க பொண்ணு தானே, உடம்பு சரியில்லைன்னு பாக்குறதுக்கு போனேன்.
கார்லயே போன கூப்பிட்டுனா நீ உனக்கு?
இல்ல இல்ல, அங்க நாமக்கல்ல அங்க நான் போய் தேடி போனேன். அங்க வந்தாங்கன்னு தேடிட்டு ஆஸ்பத்திரி போனாக்க அவர் ஏதாவது வம்பு பண்ணுவாரு பயந்துக்கிட்டு, சரி அவர் இல்லாத நேரத்துல போனேன். அங்கேயும் வம்பு பண்ணிட்டு.
இப்ப வந்தாத சீரா ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்கும் போது அப்ப வந்திருக்கலாம், ஆபரேஷன் பண்ணிருக்கும் போது அப்ப இல்ல, அப்ப வந்து கொஞ்சம் மனசு இறங்கி இருக்கும்ல. உனக்கு என்னதான் பிரச்சனை இல்ல?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மேரிமா. உன்னை வந்து நீ எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், சரியா? உன் மருமகிட்ட கூப்பிட்டு சொல்லிருங்க, என் வம்புக்கு வரக்கூடாது, என் பிரச்சனை.
வம்புக்கு நீ போகாத, போக மாட்டே, அப்படி எல்லாம் திருந்தி தான் இருக்கிற நீ அவங்க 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 பின்னாடி பிடிச்சு பிடிச்சு போற நீ.
இல்ல மேரிமா. இல்ல இல்ல, அவர் உடம்பு இல்ல இல்ல, அவர் உடம்பு பாக்குறதுக்கு பயமா இருக்குது மேரிமா. நல்லா ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி வச்சிருப்பாப்புல போல. உடம்ப பார்த்தாலே என்னை பார்த்தாலே அடிக்கிறதுக்கு வராப்புல.
இல்ல, அடிச்சே வாங்கல.
இவ்வளவு தூரம் நீங்க வந்து என்ன இவ்வளவு சொல்றீங்கல்ல, உன் மருமகன் என்ன பண்ணாப்புலன்னு தெரியுமா?
என்ன பண்ணுச்சு உன்னைய?
என்ன அயோக்கியத்தனம் பண்ணாப்புலன்னு தெரியுமா? அதை சொன்னா நீயே காரி துப்புவ மூஞ்சிலேயே.
என்னதை கருத்து புரியுது? என்ன பண்ணிட்ட அப்படியே?
ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி முன்னாடி ஒரு பொண்ணு, பின்னாடி ஒரு பொண்ணு, நடுவுல பைக்கில உட்காந்துக்கிட்டு பைக்கில போயிட்டு இருந்தா அப்படி. அது தெரியுமா உனக்கு?
அதுக்கு அத்தாச்சி போட்டா இருக்குதா?
இருக்கு.
யாரு என்ன வந்து கேக்குற நீ? முதல்ல உனக்கா சாத்தம்.